விவசாய நிலத்திற்கு பாதை வசதி மற்றும் மழைநீர் வடிகால் வசதி அமைத்து தரக்கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மேலணிக்குழி குடிக்காடு கிராமத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தூர்வாரும் பணிகளில் மணல் கொள்ளை நடப்பதாகவும் விவசாய நிலத்திற்கு பாதை வசதி மற்றும் மலட்டி ஏரி அருகே மழைநீர் வடிகால் வசதி ஏற்படுத்தி தர கோரிக்கை பலமுறை வைத்தும் அதிகாரிகள் நிறைவேற்றவில்லை. இதுகுறித்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட முயற்சி செய்தனர். அப்போது இரண்டு நாட்கள் கால அவகாசம் கொடுங்கள், உரிய நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உத்தரவாதம் அளித்திருந்தனர். ஆனால் இரண்டு நாட்களை கடந்தும் பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றாததால் ஆத்திரமடைந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் திரண்டு இன்று காலை மேலணிக்குழி காட்டுமன்னார்குடி குடிக்காடு கிராமத்தில் செல்லும் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் இது பற்றி தகவல் அறிந்த மீன்சுருட்டி போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் உரிய பலன் கிடைக்கவில்லை. இதனால் அந்த இடமே பரபரப்பாக காணப்பட்டது. பின்னர் ஜெயங்கொண்டம் டிஎஸ்பி ராமச்சந்திரன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து போராட்டம் நடத்திய மக்களிடம் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போதும் வெயில் என்று பாராமல் மக்கள் சாலையில் அமர்ந்தும் படுத்துக்கொண்டும் நூதன முறையில் போராட்டத்தை நடத்தி கொண்டு கலையாமல் இருந்தனர். சுமார் இரண்டு மணி நேரம் மேலாக போராட்டம் நடைபெற்று வந்ததால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதே நேரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பெண்கள் என்பதால் போலீசார் செய்வதறியாமல் திகைத்து நின்றனர். இதனிடையே போலீசார் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உத்தரவாதம் அளித்ததன் பேரில் பெண்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். மேலும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் அடுத்த கட்டமாக காலாவரையற்ற போராட்டம் நடத்தப்போவதாகவும் எச்சரிக்கை விடுத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. போராட்டம் காரணமாக சுமார் இரண்டு மணி நேரம் தொடர்ந்து தற்பொழுது அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் அடுத்த கட்டமாக மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பாக மனு கொடுத்தும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சாமி, எங்கள் வ வயல் கிட்டத்தட்ட வடக்கு வழியில் ஒரு வயல் இருக்குது. அந்த வயலில் வந்து ஒரு ஓடையை வெட்டுறாங்க. ஒரு ஓடைங்கிறது நம்ம கருவாட்டு ஓடை. அந்த ஓட்டை ஓடை வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டருங்க. அதை வெட்டிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஒன்றும் இப்போ நல்லா செஞ்சிகிட்டு இருந்தாங்க. திரும்ப என்னாச்சுனாக்கா, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்த உடனே மூ மூணு மீட்ரு வந்த அந்த இடம் வந்து கிட்டத்தட்ட அறுபது மீட்ரு ஆகுது. ஒரு பெரிய பாதை இருந்தது. பாதைன்னா வயலுக்கு போகிற பாதை, களத்துக்கு போடுற பாதை எல்லாம் இருந்தது. அந்த பாதையை என்ன பண்ணிட்டாங்க உடனடியாக, அது எனக்கு அந்த பாதையில் எனக்கும் நிலம் இருக்குது, எங்கள் குடும்பத்தாருக்கும் நிலம் இருக்குது. ஊராட்சி மன்ற தலைவர் என்ன பண்ணிட்டாருனாக்கா, அந்த மண்ணை ஏற்றினவர் உடனே என்ன பண்ணிட்டாருனாக்கா, லாரியில் ஏற்றி விற்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. கிட்டத்தட்ட பத்து லாரி போயிடுச்சு. எங்களுக்கு ஆதாரத்தோடு நாங்கள் விஓட்டியும் மற்றபடி க க மாவட்ட ஆட்சியர்ட்டையும் நாங்கள் வந்து புகாராக கொடுத்தோம். இந்த மாதிரி லாரி ஏற்றி போகுது மண், நீங்கள் உடனடியாக தடுக்கணும்னு சொன்னோம். தடுத்துட்டாங்க. இப்போ என்னன்னாக்கா கிட்டத்தட்ட அந்த இடத்துல ஒரு அறநூறு லாரி மண் இருக்குது. அந்த மண்ணை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நாங்கள் தடுத்துக்கிட்டே இருந்தோம். உடனே என்ன பண்ணார், எங்கள் போகிற பாதையை வந்து வெட்டிவிட்டார். வெட்டி விட்டு அது மட்டும் இல்லைங்க, அந்த பாதைக்கும் பக்கத்தில் ஊராட்சி மன்றத்தினுடைய களம் இருக்குது, காய வைக்கிற களம், கடலை நெல் எல்லாம் காய வைக்கிற களம். அந்த களத்துக்கும் போக முடியாமல் இப்போ எல்லாம் அந்த விவசாயத்தை தவிக்கிறாங்க. அதை நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு போராட்டமாக அறிவித்து ஒன்றா ரெண்டு நாள் முடிய ஒரு சொல்லியிருந்தோம். எல்லாம் இது வந்தாங்க. இது வரலையும் எதுவுமே நடக்கலை. அதுக்குள்ளே நேற்று என்ன பண்ணிட்டாருனாக்கா, எங்கள் கடைக்கு பின்னாடி வந்து, கடை மட்டும் இல்லை, அந்த நூறு குடியிருப்புக்கு பக்கத்தில் வட நடுத்தருன்னு இருக்குது. நடுத்தரு க கடத்தருவு எல்லாம் சேர்ந்து இந்த பகுதியில் ம தண்ணி வருங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூ நூற்றம்பது இரநூறு குடிசைகளும் கடைகளும் இருக்குது. அந்த கடைகளுக்கு வர்ற தண்ணியை, கீழே இறங்குற தண்ணியை சுற்றி அடைச்சிட்டாருங்க. சுற்றி ஏரிக்கும் பக்கத்தில் நீங்கள் வேணால் பாருங்கள், அது இப்போ பாருங்கள், ஒரு கொஞ்சம் நினச்சம் இல்லைங்க, பதினெட்டு அடி உயரம் போட்டு வச்சுருக்காருங்க. நீங்கள் போய் நான் கிட்ட போய் பாருங்கள், அந்த கரையினுடைய உயரம் பதினெட்டு அடி. எங்கள் எங்களுடைய ரெண்டு ரெண்டு மாடி கட்டடங்க. முதல் மாடி எங்கே இருக்குன்னு தெரியல எங்களுக்கு. அந்த அளவுக்கு பெரிய போட்டு இடத்துக்கு அதுக்கும் கேப் இல்லாமல் ஷ எங்களுடைய ஷட்டர் இருக்குது பாருங்கள், ஷட்டரை சேர்த்து
இடத்துக்கும் இதுக்கும் கேப் இல்லாமல்
மழைநீர் போக வழி இல்லாமல்
போட்டு மழைநீர் போகாமல் மண்ணை தடுத்துட்டாங்க.
மழைநீர் போகும்
இப்போ என்ன ஆகுதுன்னா, நாளைக்கு கோடை மழை பெஞ்சுதுன்னா உடனடியாக இந்த தண்ணி பூராவுமே குடியிருப்பில் பூந்துடும்.
அவங்க வீட்டுக்குள்ள.
குடியிருப்பில் பூந்து பல்வேறு சேதத்தை உண்டு பண்ணும். அதுவும் இந்த கடத்தருவில் இருக்க சின்ன சின்ன கடைகள் நிறையா இருக்குது, எல்லா கடைக்கும் தண்ணி போகும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோன்னா, இந்த மல்டேரியில் தண்ணி போகிறதுக்கு வழி வைக்காமல் நீங்கள் எப்படி மண் போடுறீங்க அப்படின்னு நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு வந்து ம தண்ணி போகிறதுக்கு வழி வச்சு நீங்கள் போடுங்க, நாங்கள் ஒன்றும் தடுக்கலை, நல்லா பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம்.
இது சம்மந்தமாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி போராட்டம் பண்ணுறதா சொன்னோம்.
அது சம்மந்தமாக நாங்கள் போராட்டம் வந்து அறிவித்தோம். திரும்ப வந்து ரெண்டு மூணு நாள் நிறுத்தியிருந்தாங்க. திரும்ப நேற்று வந்து இன்றைக்கி காலைல வந்து ஒரு ஜேசிபிக்காரர் வந்து உடனே ஆரம்பித்தாங்க வேலையை. ஏன்பா தண்ணி போகிறதுக்கு மா மா வழி இல்லாமல் நீங்கள் திரும்ப போடுறியான்னு கேட்டு நாங்கள் நிறுத்தினோம். உடனே எங்கள் மக்கள்லாம் திரட்டிட்டு போய் சாலை மறியல் பண்ணோம். அதோட இப்போ இருக்குது. மீண்டும் முடியலனாக்கா நாங்கள் என்ன பண்ணோம், ஆட்சியரை போய் பார்த்து மனு கொடுக்கலான்னு இருக்கோம். உடனடியாக அந்த அரசாங்கம் ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணும் அவசியம் வேண்டிக்கிறோம். வந்து க மேலதிகாரிகளும் மற்றவங்களும் வந்து அந்த குடி குடியிருப்புகளை தண்ணி எங்கெங்கெல்லாம் தேங்குங்கிறத காட்டுறோம். அது உண்மையாக பொய்யான்னு அவங்க வந்து பார்க்கணும். அவசியம் பார்த்து இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு செய்யணும்.
இப்போ சா இப்போ சாலை மறியலில் ஈடுபட்டீங்க. இப்போ அதிகாரிகள் என்ன பேச்சுவார்த்தை சொல்லியிருக்காங்க? இப்போ?
சாலை மறியல் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்து மேல் இடத்துல பேசுங்க, அவங்க கோர்ட் ஆர்டர் இருக்குங்கிறாங்க. கோர்ட் ஆர்டரில் வந்து இதில் வந்து பென்சிங்னு இருக்குங்கிறாங்க. பென்சிங்
கோர்ட் ஆர்டரில் வந்து என்னென்னா ஃபென்சிங்னு ஒரு வார்த்தை இருக்குது.
பென்சிங்னாக்கா அவங்க என்ன சொல்கிறாருன்னா, அந்த எதிர்த்தரப்பு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் இது மண்ணு போடுறதான் பென்சிங்கிறார். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்களுடைய வக்கீலை கேட்கும்போது பென்சிங்னாக்கா ம கருங்கல் கட்டி போடணும். மற்ற இடத்துல எங்கெங்கெல்லாம் இது வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குளங்கிறது இருபது மீட்ரு அந்தாண்ட இருக்குது. ஆனால் இங்கே வந்து போடுறாரு. இது வந்து புறம்போக்குங்க. அதான் மக்கள் வந்து பயன்படுத்துகிற இடம், குளிக்க கொள்ள, ஏரியில் போகிற வர, மாடு குளிப்பாட்ட, இந்த மாதிரி இடங்க இது. ஆனால் இதை போட்டு மூடி
அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் ஆட்சி மாவட்ட ஆட்சியரையும் சந்தித்து நாங்கள் எங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக வைப்போம். ஆமாம்.